அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் மேலே ஆசாரிப்பள்ளம் ஊரில் தான் ஒரு 10 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. வடக்கு திசை பார்த்த பிளாட்டு. பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான் இருக்குது. மேலே ஆசாரிப்பள்ளம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. 16 அடி தார் சாலை வசதியோடு இந்த பிளாட்டு விற்பனைக்கு இருக்குது. உங்களுக்கு வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான லேண்டு, நல்ல செம்மண் ஏரியா. உங்களுக்கு ஆசாரிப்பள்ளம், மேலே ஆசாரிப்பள்ளம், பாம்பன் விளை இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் பார்த்தீங்கன்னா அந்த பிளாட்டை வாங்கலாம். அருமையான பிளாட்டு. உங்களுக்கு யாருக்காவது தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.